Welcome to news Tamil online. பிரதமர் மோடி புருனே மற்றும் சிங்கப்பூர் நாடுகளுக்கு இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்காக வரலாற்று சிறப்புமிக்க பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பிரதமர் மோடி புருனே மற்றும் சிங்கப்பூர் நாடுகளுக்கு செப்டம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தன்னோட பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. இந்தியால இருந்து ஒரு பிரதமர் ஆசிய நாட்டிற்கு போறது இதுதான் முதல் முறை. இவரு மூணாவது முறையா பதவியேற்றதும் ரஷ்யாவுக்கு சென்ற பிரதமர் மோடி ஆகஸ்ட் மந்த் லாஸ்ட்ல உக்ரைன், போலந்து போன்ற நாடுகளுக்கும் சென்றிருக்காரு. அதை தொடர்ந்து இப்போ புருனே மற்றும் சிங்கப்பூர் நாடுகளுக்கும் அரசு பயணம் மேற்கொண்டிருக்காரு. செப்டம்பர் மூணு நாலாம் தேதிகள்ல புருனேல இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அந்த நாட்டு பிரதமரான சுல்தான் ஹாஜி ஹசன் அல சந்தித்து பேச போறாரு. புருனே இந்தியா இடையே நாற்பது வருஷ காலமா தூதரக உறவு நீடித்துட்டு இருந்தாலும் அந்த நாட்டுக்கு செல்லக்கூடிய முதல் இந்திய பிரதமர் அப்படிங்கிற பெருமையை மோடி பெற்றிருக்காரு. இரு நாட்டோட உறவு, தொழில், வர்த்தகம் குறித்து அந்த நாட்டு அதிகாரிகளோட மோடி பேச்சுவார்த்தை நடத்துறதா இருக்காரு. புருனேல விண்வெளி ஒத்துழைப்பு ஒப்பந்தத்துல கையெழுத்து இட போற மோடி சுல்தானுடன் வர்த்தகம் மற்றும் எரிசக்தி உறவுகளை குறித்து பேச்சுவார்த்தை நடத்துறதா இருக்காரு. இந்த நாடுகளோட பல்வேறு ஈடுபாடுகளோட இருக்கும்போது அவங்க கூட இந்தியாவோட உறவுகளை மேலும் மேம்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தப்படும் அப்படின்னு மோடி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. புருனே மற்றும் சிங்கப்பூர் நாடுகளுக்கு புறப்படுவதற்கு முன்னாடி பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான வரலாற்று உறவை புதிய உச்சத்திற்கு கொண்டு போவதற்காக மாட்சிமை மிக்க சுல்தான் ஹாஜி ஹசனல் மற்றும் அரசு குடும்பத்தை சார்ந்த மற்ற மதிப்பிற்குரிய உறுப்பினர்களுடனான சந்திப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருப்பதாகவும் சொல்லியிருந்தாரு. இந்தியாவோட ஆக்ட் ஈஸ்ட் பாலிசியின் அடிப்படையில புருனே முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய வெளியுறவு அமைச்சரகம் இந்த பயணத்தோட முக்கியத்துவத்தை எடுத்துரைச்சிருக்காங்க. வெளியுறவு செயலாளரான ஜெய்தீப் மசும்தார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பயணம் பல்வேறு விதமான கலந்துரையாடல்களை உள்ளடக்கியதா இருக்கும் அப்படின்னும் இதுல அவரு குறிப்பிடத்தக்க இந்தியால இருந்து புலம்பெயர்ந்தவர்களையும் குறிப்பிட்டிருக்காரு. அதுல சுமார் பதினாலாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவரை விமான நிலையத்துல புருனே நாட்டோட இளவரசர் ஹாஜி அல்முக்ததி பில்லா வரவேற்றாரு. விமான நிலையத்துல தன்னை வரவேற்றதற்காக பட்டத்து இளவரசரான இளவரசர் ஹாஜி அல்முக்ததி பில்லாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறதாகவும் புருனே அரச குடும்பத்துக்கு நன்றி தெரிவிக்கிறதாகவும் பிரதமர் மோடி கூறியிருக்காரு. இது மட்டும் இல்லாம புருனேல இருந்து பிரதமர் மோடி புதன்கிழமை செப்டம்பர் நாலு அன்னைக்கு சிங்கப்பூர் கிளம்புறாரு. ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னம், பிரதமர் லாரன்ஸ் வோங், மூத்த அமைச்சர் லீ செயன் லூங் மற்றும் எமரிட்டஸ் மூத்த அமைச்சர் கோசோக் டோங் ஆகியோரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. சிங்கப்பூரோட வணிக சமூகத்தின் தலைவர்களையும் பிரதமர் மோடி சந்திக்கிறதா இருக்காரு. மொத்தத்துல மோடியோட புருனே மற்றும் சிங்கப்பூர் பயணங்கள் தென்கிழக்கு ஆசியால இந்தியாவோட பொருளாதார நோக்கங்களோட இணைஞ்சு இந்தியாவோட நலன்களை மேலும் மேம்படுத்தும் அப்படின்னும் இரு நாடுகளுக்கு இடையான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. புருனே மற்றும் சிங்கப்பூர் நாடுகளுக்கு பிரதமரோட இந்த அரசு பயணம் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.